ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கு J M K vlogல
மகாலட்சுமி.
என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் நைட் சாப்பாடு தான் செய்ய போகிறோம்.
சரி சொல்லுங்க. அம்மா
என்ன நைட் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஓ இன்றைக்கு என்ன நைட் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சொசேஜர் இல்லை.
மது பிடி மது.
இங்கே வாங்க பட்டுக்குட்டி, இங்கே வாங்க. ஹாய் சொல்லுங்க. Hi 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 சொல்லுங்க. ஹாய் வணக்கம். ம் இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் நைட்டுக்கு சொசேஜர் போட்டு நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்னு வந்து வீடியோக்கெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் மறக்காமல் செய்து சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்க, வாங்க வீடியோக்கு போகலாம். போகலாம். எங்களோட பிள்ளை என்ன அவ்வளவு கதைக்க வழி கிடையாது. என்ன ஹாய் சொல்லுங்க. ஹாய், லவ் you ஐயா you good night சொல்லுங்க. Good night, good.
நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்றும் சொல்லவே இல்லை.
கொதிச்சு
இப்போ பார்த்தப்ப தான் தண்ணி கொதிச்சிருக்கு. நல்லா கொதிக்க நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போகிறோம் வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். அதே மாதிரி ஏனென்றால் நூடுல்ஸ் வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் அமையும் பட்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம். பட்டர் நல்லா பட்டரும் கொஞ்சம் உப்பும் சேர்க்கணும். நாங்கள் பட்டர் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த நூடுல்ஸ் தான் போட போகிறோம்.
உப்பு போட போகிறோம். அவ்வளோ உப்பும் போடல, கையில் எடுத்துட்டு
கையில் எடுத்து உப்பு போட போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நாங்கள் நூடுல்ஸை பிச்சு
நூடுல்ஸை பிச்சு இதை அப்படியே நாங்கள் இந்த தண்ணியோட சேர்ப்போம். சரியா?
இதை போட்டுட்டு சரி
எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறுக்கும் கூட எல்லாம் நிற்குது.
கொஞ்சம் எடுத்து வைக்கலாம், எடுத்து வைக்கலாம். வரம் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாண்டா நூடுல்ஸை நாங்கள் கொதிக்கிற தண்ணியில் சே சேர்த்துட்டோம்னா சரி. அப்படி சைஸியாக போடலாம். உங்கள் தண்ணி கொதிச்சா பிறகு பட்டரும் போட்டு உப்பும் போட்டுட்டு நாங்கள் நூடுல்ஸை போட்டு அளவான பதத்தில் எடுத்தோம்னா சரி. இதை போட்டு எடுத்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். சரியா மணி?
ம் இப்போ சட்டி வச்சுட்டு நாங்கள் சட்டியில் எங்களுக்கு வதக்கிறதுக்கு
தேவையான அளவுக்கு எண்ணெய் தான் விட போகிறோம். எண்ணெயை விட்டுட்டால் பயந்துட்டு இருக்கு.
அதில் தான் நாங்கள் உள்ளி சேர்க்க போகிறோம்.
உள்ளி நல்லா பொரியட்டும். உள்ளி நல்லா பொரிய வேணாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்ப்போம். ஏன் நாங்கள் முதல் கேரட்டையும் லீக்ஸையும் போடல, அது கூட வதங்கிடுமென்றதுக்காக நாங்கள் அதை உப்பை சேர்த்துக்கிறோம்.
இதோடைய கேரட்டையும் சேர்ப்போம்.
ம்
வெறும் கேரட்டை சேர்ந்தா அளவாக தான் வதங்கி வரும். லீக்ஸை லேட்டாக சேர்ப்பேன்.
லீக்ஸை மட்டும் கொஞ்சம் லேட்டாக சேர்ப்போம்.
இந்த பந்தம்
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், இதுக்கு இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு தூளும் சேர்ப்போம். மேலே உப்பு தூள் சேர்த்தா டப்புன்னு வதங்கிடுமென்றதுக்காக நாங்கள் உப்பை உப்பை வதக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு உப்பு போடுவோம். பத்தாட்டி பிறகு சேர்ப்போம். வதக்கிட்டு பார்ப்போம்.
ம் இது நாங்கள் சொசைட்டியாக பொரிக்கிறோம். சரி, நூடுல்ஸுக்கு போட்டால் நல்லா இருக்கும். அப்போ வெட்டிட்டு பொரிச்சு பச்சையாகவும் சேர்க்கலாம். பட் பொரிச்சிட்டு பொரி
பச்சையாக சேர்க்கிறத விட அப்படி பொரிச்சிட்டு சேர்க்கிறதா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா ப பச்சையாக சேர்த்தா அந்த ஒரு மாத்தன்மை மாதிரி இருக்கும். பொரிச்சிட்டு சேர்த்தா அந்த நறுக்கு முறுக்கு பொரிச்சா ஒரு வேறு மாதிரி நல்ல டேஸ்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ம்
இப்போ உங்களுக்கு தேவையான அளவு கேரட் எல்லாம் வதங்கிட்டு இப்போ லீக்ஸையும் சேர்ப்போம். நாங்கள் எங்கள் லீக்ஸும் கொஞ்சம் வதங்கத்தான் வேணும்.
ம்
அதான் லீக்ஸையும் சேர்த்து வதக்க வரும். இந்த கையில் நல்லா எண்ணெய் பட்டுட்டுது, அது வலிக்குது கை.
இப்போ நாங்கள் மிக்ஸி வதங்கும் போதே நாங்கள் இதுக்குள்ள எங்களுக்கு தேவையான பை பைசஸ் என்னென்னா மிளகுத்தூள், கட்டத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் கறித்தூளும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட சேர்த்து நாங்கள் இது இப்படியான சாப்பாடுகளுக்கு இது வந்து ரசம் மோசம் உண்டு. இது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும், மகி பேக்கெட் மாதிரி.
மேகி பேக்கெட். இதில் வந்து அஜினமோட் அப்படி எந்த சைட் எஃபெக்டான இதெல்லாம் இல்லை.
பட் இதுகள் இல்லை, பட் இது கொஞ்சம் கறிக்கு சேர்க்கலாம், நல்லா இருக்கு. நாங்கள் இதுலேயும் கொஞ்சம் சேர்ப்போம்.
ம்
மணி என்ன செய்தது, கொஞ்சம் மத்தன உப்பு சேர்த்தது. எங்களுக்கு அந்த அளவு உப்பு காணாமல் இருக்கும். என்ன உரிசு கொஞ்சம் உப்பு இதாக போட்டால் தான் நல்லா இருக்கு.
காணும் காணும்.
நாங்கள் இப்போ இதையும் அடுப்பை ஸ்லிம்மில் விட்டுட்டு பிரட்டி எடுப்போம்.
பாருங்க, நான் இங்கே இருந்து சொல்றேன், இந்த பாலை தேடின பூனை மாதிரி ஒன்று வரேன்னு எங்க அது
தாகம் என்ன தாளம் என்ன என்னை நானே தட்டிக் கொள்வேன்.
இந்த வந்துட்டு இந்த இத இந்த பூனை என்னது தேடி வந்தது?
நூடுல்ஸு
இந்த பூனை இந்த பூனை செய்யற நூடுல்ஸை தேடி வந்தது. ஐயோ பின்ன கேஸ்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பொரிச்சு வச்சிருக்கிற சொசேஜர், இது ரெண்டு வகையான சொசேஜர் இருக்குது. சொசேஜர் அதை
சொசைஞ்சர் யாருக்கு தெரியும், ஏதோ உண்டு.
சாப்பிட்றது ஹீல்ஸ்.
ம் ஏன் நாளைக்கு நாங்கள் மது அக்கா ஏதாவது சாப்பாடு செய்ய விட்டு வீடியோ எடுக்கக்கூடாது?
எம்மனவானில் சரதை விரிக்கும் வண்ணப்பறவைகள்
வண்ண பறவைகளே என்
யாச்சி நீ பாட்டுக்கடி.
என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானாய் மூடிக்கொள்ளும்.
கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
அப்படி இல்லை, இப்படி கல கல கலவென துள்ளி குதிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள்
அதான் நான் பாட்டுறேன். என்ன இந்த அந்த பாட்டுல எனக்கு அந்த பாட்டே பிடிக்கும். அதுல இந்த வரி எனக்கு பிடிக்கும். என்ன ராகம் என்ன தாளம் என்ன என்னை நானே தட்டி கொள்வேன்.
என்னை நானே தட்டிக்கொள்வேன். ஆனாலும்
அது வேற வந்து நிறைய வேற கொஞ்சம் இதாக
அதே மாதிரிதான் எங்களுக்கு ராகமோ தாளமோ எங்களை நாங்களே தட்டி தட்டிட்டு எழும்பி நின்று சரி
எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இல்ல, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். நிறைய பிள்ளை இந்த பாட்டு தான் வாயில வந்து ஜப படிச்சு ஒரு திடீரன் நீங்க யோசிப்பீங்க என்னன்னு. ஒரு சில பிரச்சனைகள் வாழ்க்கைன்னா அப்படித்தான், ஒரு சில பிரச்சனைகள் வரும்.
கண்டிப்பா
அது வந்து நல்லது. வாழ்க்கையில பிரச்சனை வந்தா வந்தா தான் நல்லது.
பிரச்சனை வந்தா தான் நாங்கள் வாழ்க்கையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்,
ஏன்னா என்ன பிரச்சனைன்னு ஒன்று வந்தா தான் நாங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆட்கள், எங்களால் என்ன ஏழும்ன்றது நாங்கள் கற்றுக்கொள்ள இயலும்.
புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம்.
அதனால பிரச்சனை வந்து நாங்கள் பயப்பட கஷ்டம் இருக்கும், ஒரு சின்ன கஷ்டம் இருக்கும். ஆனால் நாங்கள் ஸ்ட்ராங் ஆவோம். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து போய்க்குள்ளதான் நாங்கள் ஸ்ட்ராங் ஆவோம். அதை விட எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் விழாததுக்கு காரணம், கவலையாகாததுக்கு காரணம் என்னை சுற்றி எங்கள் அம்மா சரி, என்ன என்ன சகோதரன் சரி, எல்லாருமே நாங்கள் ஆறு பேருமே ஒற்றுமை தான்.
ஒத்துமை.
ஆனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அதான் சொன்னேன், உயிரே இப்படி போ இப்படி போ இப்படி எவன் பிடிச்சி கொண்டு நிற்கும், இங்கே கீழே நின்று நாங்கள்
எப்படி
அப்படியே பிடிக்கிட்டு வந்துருவோம்.
பறிச்சிருவோம், இப்படி ஃபைட் பண்ணுவோம், எமனோடய ஃபைட் பண்ணுறோம் நாங்கள். இந்த சின்ன சின்ன புள்ளி பசங்க செய்கிற இந்த வேலைக்கெல்லாம் கண்டுகொள்ள மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து கர்மாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறோம் நாங்கள்.
நான் கர்மாவை நம்புறேன்னு இல்லையோ, கடவுளை நம்புறேன் நான் அதிகமா.
அதுதானே எண்ணம் போல வா எண்ணம் போல வாழ்க்கை. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி வரும். எவ்வளோ பேர் எங்களை பின்னுக்கு தள்ள நினைச்சாலும் அந்த ஒரு கை எங்களை தாங்கும்.
அது எந்த ஹை தானே,
அதை இல்லை, அது கடவுள்.
இல்ல கடவுள்.
சும்மா சொல்லி பார்த்தேன்.
கடவுள்னு ஒரு சக்தி இருக்கு, அதை நாங்கள் நம்புகிறோம், அது எங்களை தாங்கும். வேணாம்.
ஓ கண்டிப்பா.
அதனால நாங்கள் எதுக்குமே கலங்க தேவையில்லை. அதை விட எங்களோட சகோதரன் காணும்.
ம் இப்போ என்ன நூடுல்ஸ் இப்போ
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நூடுல்ஸை வந்து இப்படி சாஃப்டாக ஏன் இப்படி இருக்குதுன்ற ரீசன் வந்து நாங்கள் அதுக்காக பட்டர் போட்டதால.
வந்து நாங்கள் அதுக்குள்ள பட்டர் போட்டோம். நாங்கள்
ஓய்
எனக்கு பட்டர் பன்னீர் மசாலாவும் சப்பாத்தியும் சாப்பிடணும் போல இருக்கு.
சரி வந்துட்டா போச்சு.
நாளைக்கு கிடைக்குமா?
ஓ
நீங்கள் முந்திரி பருப்பு வாங்கி தந்தீங்கன்னா அப்போ வேணாலும் கிடைக்கும். நீங்கள் முந்திரி பருப்பு வாங்கியிருந்தா உங்களோட பிள்ளைக்கு அந்த முந்திரி பருப்பு வாங்கி வச்சுருக்கீங்க.
நீங்கள் முந்திரி பருப்பு வாங்கி வச்சு தானே இருக்கிறீங்க.
அந்த முந்திரி பருப்பை தந்தா நாளைக்கே கிடைக்கும்.
யோகம் என்ன தாளம்.
நீங்கள் எப்படியான சாப்பாடுல சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி கொளுத்து போயிருக்கிறீங்க.
பாவம் என் தங்கச்சி வேறு சமைக்குது, சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியா சாப்பிட்டு குழு குழுன்னு கல்லு கல்லுன்னு நீ வரணும். நீ இன்னும் இல்லை இன்னும் லவ் வரும், இன்னும் நம்மளுக்கு நிறைய பேக்க ஏறி வரும்.
அப்பதான் டேனி இன்னும் லவ் பண்ணும். சில்லி ஃபெலோ.
பூச்சாண்டி பையர்கள் இவங்க நினைக்கும்.
ஆனால் நாங்கள் இப்படி ஆளும் செய்யக்கூடாது. இந்த பேக்கடிக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து கொஞ்சமாவது பயப்படுங்க பிள்ளைகளு.
ஐயோ
ஏன் பண்ணுங்க, கிண்டிட்டு காட்டக்கூடாது. இதை கிண்டிட்டு ஏன் காட்டக்கூடாது?
சரி நீங்கள் கிண்டுங்க காட்டுவோம். நீங்கள் அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன்.
ம்
நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். அது உண்மையிலே நல்லா இருக்கும். நீங்கள் கேட்கலாம், நூடுல்ஸ் என் கையால் சாப்பிட்றீங்க, ஸ்பூனால் சாப்பிட்றீங்க, சாப்பிட இல்லையேன்னு. எங்களுக்கு இதாக இருந்தாலும் கையால் சாப்பிட தான் பத்திய போகிறேன்.
கையால் சாப்பிட்ற மாதிரி அந்த ருசி வராது.
பொண்ணான கையால் எது செஞ்சாலும் அமிர்தம் தான்.
ஓய் காத்து
ம் நாய் காட்டும் காட்டும்
மாரி காட்டு. ஓய்
நான் மதுவக்கம்மா பாசத்துல பெசஞ்சரா கொண்டு கொடுக்குறேன்.
நல்ல பாசக்காரி.
உரைக்குது கீட்டி. ஓய் ஓய், என்னத்துக்கு இப்படி உரைப்பு பயப்படுறீங்க?
நல்லா
நூடுல்ஸுக்கா சொசைஞ்சு சொசைஞ்சஸ் தான் உரைக்குது.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
எங்களுக்கும் சமைக்கதான் வேலை, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதான் வேலை.
சாப்பிடு மிச்சம் பாப்போமா? ஆ சாப்பிட்டு.
ம் நிறைய பேருக்கு நான் சாப்பிட்றதானா பிடிக்குமா?
ம்
அதுக்கு வந்து ஃபுல்லாக நான் சாப்பிட்றத காட்டே இல்லாது. எனக்கு நான் சாப்பிட்றதுக்கு ரசிகையாக எங்களை வீட்டே ஒரு ஆள் இருக்கு. அது சொன்னாவ
மணி
ஒன்லி மாட்டு எலும்பு கோழி எலும்பு அந்த
மனே, நீ மரக்கறி சோறு சரி சாப்பிட்டா கூட நீங்கள் போய் பசிக்குதுன்னுட்டு போட்டுட்டு வந்து சாப்பிட்றீங்க.
இன்றைக்கு இன்னொரு நாள் மற்ற அடி மேல பழமா வாங்க போகுது.
அம்மா ஜோய் அம்மா ஜோய் வாடா.
அந்த மட்டை மாதிரி செஞ்சு மகியில் இறால் கனவா இறைச்சி எல்லாம் போட்டு அதுவும் நல்லா செஞ்சு போட்டு காட்டணும்.
ம்
இதுதான் உண்மையாக சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குற நூடுல்ஸுக்கு விட அந்த மாதிரி இருக்கும். கடை சாப்பாடுக்கு டேஸ்டா இல்லையா?
இது அம்மா, இது பேத்தி. ஹலோ
அவ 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 நல்ல பொம்பளை பிள்ளை, புல் உடுப்பு தான் போடுவா.
பட்டுக்குட்டிக்கு பாப்பம் பாப்பம். அச்சு அச்சு அம்மாண்ட கடவுள். ஹாய் சொல்லுங்க, ஹாய். நடிப்புக்காரி
ஆ நைட்டில் நைட்டி போட்டுக்கொண்டு தான் கம்ஃபர்டபுளாக படுப்பா.
நடிப்புக்காரி. ஆனா பம்பஸ் கட்டுறது.
இங்க நீங்க சும்மா என்ன பொம்பளை பிள்ளைய நக்கல் அடிக்க வேணாம் சரியா?
பாரு.
அப்புறம் எனக்கு உரைக்குது.
நம்ம சாப்பிடு மிச்சத்தை பாப்போம். எனக்கு பசிக்குது மதுவாக்கா.
பார்த்தீங்கன்னா கீர்த்தி அக்கா செஞ்ச அந்த வானை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டது நான் இல்லை, நான் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்டு காட்டல உங்களுக்கு. இப்போ நீங்கள் நினைப்பீங்க மதுவக்கா சாப்பிட்டாவா என்னடாமா நீங்கள் இந்த கதைக்கு இதை யோசிப்பீங்க. மதுவக்கா குளிக்க போயிட்டு அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு கதைச்சி இந்த வீடியோ முடிக்க போகிறேன்.
உண்மையா சொல்ல போனா நல்ல டேஸ்டா இருந்துச்சு. அதை விட என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா சொசைஞ்ச சரியான உரைப்பு. நாங்க உரைப்பு போட்டு வந்து நூடுல்ஸ் உரைப்பா இல்லை, சொசைஞ்சரே உரைப்பு. ஆனா நல்ல டேஸ்டா இருந்தது. அப்படி நூடுல்ஸ் பாஸ்தா அப்படிலாம் செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்பைசியும் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஆனா நல்லா இருந்துச்சு.
குமட்டாது.
என்ன திகட்டாது, சொசைஞ்சர்லாம் திகட்டுமில்ல, கொஞ்சம் ஸ்பைசி இருந்தா தான் நல்லா இருக்கும். நல்ல டேஸ்டா இருந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டு எனக்கு இன்னும் அந்த வாயில இந்த உரைப்பு நிக்கல, அவ்வளவு இதா இருந்துச்சுன்னா நல்லா இருந்தது. நாங்க செய்து சாப்பிட்டோம். நாங்க நீங்களும் இப்படி ஈஸியா செஞ்சு சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கு. நாங்க வந்து இந்த திடீரென்று செய்யும் போது அது ஒரு விளோக்கா எடுப்போம்னா அப்படி இனிமைப்பட்டு இப்படி சின்ன சின்ன விளோக்கா நிறைய ஒவ்வொரு நாள் நாங்கள் விளோக் போடுறதா தான் முடிவு எடுத்திருக்கிறோம். இனி என்ன நடந்தாலும் சரி, என்ன ஒவ்வொரு நாளும் ஒரு விளோக் வந்து நீங்க ஏதாவது நாங்க ஷேர் பண்ணணும், இப்ப நாங்க கதைச்சோ செய்தோ ஏதாவது வீடியோ ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா
ம் வெகு சீக்கிரமா கீர்த்தியை கண்ட லவ் ஸ்டோரி சொல்லுவேன்.
வந்தா வேணுமென்னா நீங்க மறக்காம அதையும் கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அதையும் அப்லோட் பண்ணுவோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த என்ன இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைச்சு கதைக்க விட்டு விட்டு மறந்து போச்சு. பாய்.
பாய்.